அவர்களை தள்ள முயற்சி செய்தார்.
நீ ஜாதகமா?
ஏ பேச பேசாதப்பா.
ஆனால் தேவதூதன் தோன்றினார். ஏன் தெரியுமா? மரியாள் அவர்களுடைய கண்ணீர், அவருடைய உத்தமம், அவர்களுடைய அர்ப்பணிப்பு.
இரு இரு.
ஆண்டவர் ஒரு தேவதூதனை அனுப்பினார்.
பேசாதீங்க.
அனுப்பி, யோசேப்பே, உன் மனைவியை தள்ளிவிடாதே. Don't divorce your wife. விவாகரத்து செய்து விடாதே. அவருடைய கர்ப்பத்திலே உதித்திருப்பது பரிசுத்தாவியானவரால் உருவாயிருக்கிறது, தெய்வம் உதித்திருக்கிறார் என்று அவரை அறிந்து கொள்ளும்படியாக அவர் இருதயத்தை திறந்தார். அவரும் அவர்களை சேர்த்து கொண்டு மனைவியோடு உறவு கொள்ளாமல் அவர்களை பராமரித்து குழந்தை பிறக்கும் வரைக்கும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தார்.
ம்.
அதோடு கூட அந்த பிள்ளையை அழித்து விட வேண்டும் என்று பொல்லாத ஏரோது ராஜா திட்டமிட்ட பொழுது யோசேப்புக்கு அது நிமித்தம் பிள்ளையை காப்பாற்ற ஒரு வழியை தேவதூதன் கற்றுக் கொடுத்தார். அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். இந்த நிலைமையில் எல்லாம் அன்னை மரியாள் எவ்வளவு போராடி இருப்பார்கள். ஆனாலும் அவள் ஆத்துமா தேவனோடு இணைந்திருந்தது.
லிபிபேரா சர்வ வல்லவரே.
மனிதர்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் ஆண்டவனுடைய அடிமை.
பேசாம.
ம்.
நான் எனக்கு நியமிக்கப்பட்ட யோசேப்பு என்னை தள்ளிவிட முயற்சி செய்கிறார், ஆனாலும் நான் ஆண்டவனுடைய அடிமை.
நான்
பொல்லாத ஏரோது என் பிள்ளையை கொல்ல பார்க்கிறார், ஆனாலும் நான் ஆண்டவனுடைய அடிமை. முழுமையாக ஆண்டவனை நம்பியிருந்தார்கள். அப்படித்தான் இயேசுவை பெற்றெடுத்தார்கள், இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார்கள். தெய்வத்துவம் அவர்களை நிரப்பி இருந்தது. தெய்வத்துவத்தினால் தெய்வத்தை அவர்கள் மனிதனாக இந்த உலகத்தில் கொண்டு வந்தார்கள். அது நிமித்தம் நமக்கு எவ்வளவு பாக்கியம். எனக்கு அருமையானவர்களே, இதே ஆவியை ஆண்டவன் நமக்கும் என்று தருகிறார். ஆண்டவரை நம்பி அவர் அழைத்த அழைப்பை நிறைவேற்ற அவருடைய பெயரை தரித்திருக்கும் கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இயேசுவை இந்த உலகத்தில் கொண்டு வர நம்மையும் அதே போல ஒப்பு கொடுப்போம். நம்மையும் பலியாக ஒப்பு கொடுப்போம், பரிசுத்தமாக ஒப்பு கொடுப்போம், தாழ்மையாக ஒப்பு கொடுப்போம். அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற என்ன போராட்டம் வந்தாலும் நாம் பொறுத்து கொண்டு கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லுவோம். ஆண்டவர் தேவதூதனை அனுப்புவார், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்புவார், நம்மையும் இயேசுவை இந்த உலகத்தில் கொண்டு வரும்படியாக வழி செய்வார். இன்று அன்னை மரியாள் உலகமெல்லாம் போற்றப்படுகிறார்கள். அன்னை மரியாள் குழந்தை பெற்றெடுத்த பொழுது தேவனுடைய ஊழியர்கள் போன்ற மேய்ப்பர்கள், உண்மையான மேய்ப்பர்கள் அவரை கனம் பண்ண வந்தார்கள்.
சக்கரா
எல்லா தேவ ஊழியர்களும் உங்கள் நிமித்தம் இயேசுவை உங்களில் கண்டு ஆனந்தம் அடைவார்கள்.
லிபிபேரா.
அதோடு கூட ஞானிகள், சாஸ்திரிகள், ராஜாக்கள் என்று அழைக்கப்பட்ட மக்கள் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் கொண்டு வந்து ஆண்டவருடைய பாதத்தில் வைத்தார்கள். உங்களுக்கும் அப்படியே ஆண்டவர் செய்வார். நீங்கள் அவரை சுமக்கும் பொழுது எல்லா பாக்கியமும் இந்த உலகத்திலும் வரும்.
எல்லாருடைய ஆதரவும் வரும். அதை நிறைவேற்றும்படி இந்த நாளிலும் நம்மை ஆண்டவருடைய கரங்களில் அன்னை மரியாள் காட்டின வழியின் மூலமாகவே நாம் கடந்து சென்று இயேசுவை இந்த உலகத்திற்கு கொண்டு வருவோம்.
Tele
அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அவருடைய பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரா.
இறை இயேசுவில்.